சாகும் வரை பல்லு விழுகாது. இந்த பல்பொடி ஒருத்தர் வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஆயுட்காலம் ஃபுல்லாக பல்லில் எந்த நோயும் வராது. பல்லு ஆடுற பல்லு அசையாது. பல்லு வந்து இப்போ ஆடிக்கிட்டு இருக்கு, செட்டு ஆடுதுங்க, கீழே இருக்க தாடையில் இருக்க 4 பல்லு 5 பல்லு ஆடுதுங்க அப்படின்னா அந்த 5-6 பல்லும் இந்த பல்பொடியை வச்சு விரலில் தொட்டு தான் விளக்கணும், ப்ரெஷ்ஷில் விளக்கக்கூடாது.
ம்.
இல்லை நுர வராது. பல் ஈரை கட்டிப்படுத்திடும். சொத்தை, அதாவது பல்லில் பூச்சி புல் இருக்குது, அதையும் சரி பண்ணிடும். சாகிற வரைக்கும் பல்லு விழுகாது. 90 வயசு 98 வயசு அப்படின்னாலும் பல்லு விழுகாது.
ம்.
இது உதாரணத்துக்கு யார் யாரெல்லாம் சுகர் பேஷண்ட் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த பல்பொடியை ஒரே ஒரு டப்பா விளக்கி பாருங்க.
ம்.
உங்களுக்கு ஆடுற பல்ல நீங்கள் விரலை வச்சு ஆட்டி பார்த்தா விரல் தான் ஆடும், பல்லு ஆடாது.
பல் சார்ந்த பிரச்சனை வரவே கூடாது. ஜென்மத்துக்கும் பல்லே விழக்கூடாது.
ம் ம்
பல் சார்ந்த பிரச்சனையே வரக்கூடாது. ஒருவேளை பல் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாயிடணும்.
சரிங்க, சரி பண்ணிடுவோம்.
அதே மாதிரி பல் செட்டு கட்டுறாங்கன்னா அது கட்ட வேண்டிய வேலையே வரக்கூடாது.
ம் ம் சரிங்க சரிங்க, சொல்கிறேங்க.
அப்படின்னா சித்த மருத்துவத்துல என்ன மருந்துகள் இருக்கு?
கோசாகி சாமிகள் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
கோசாயி அனுபவ வைத்தியம் சொல்லி 8 காண்டம்னு ஒரு புத்தகம் இருக்குது.
ம்.
அந்த கோசாகி சாமிகள் எழுதிய அதிசய பற்பொடி, பேரே வந்து அதிசய பல்பொடி.
ம். பேரே அதிசய பல்பொடி.
ஆமாம், சாதாரணமாக பாலர் வயதுன்னு சொல்லுவோம்.
ம்.
ஒரு 14 வயசு வரைக்கும் சின்ன பற்கள்லாம் விழுந்து மறுபடியும் பல் முளைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் முளைச்சிருக்க பல் வந்து நமக்கு முதுமை காலத்தில் ஒரு 40 வயசு ஒரு 60 வயசில் பல்ல லைட்டாக ஆட ஆரம்பிக்கும், சொத்தை வர ஆரம்பிக்கும். அப்புறம் பல் விழுகுன்னா 60 வயசில் விழுக ஆரம்பிச்சிடும். 60 வயசுக்கு மேலே சில பல் செட்டு கட்டிக்குவாங்க. இப்போ அந்த அதிசய பல்பொடியில் அந்த சாமி கோசாயி சாமி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சாகும் வரை பல்லு விழுகாது. இந்த பல்பொடி ஒருத்தர் வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் ஆயுட்காலம் ஃபுல்லாக பல்லில் எந்த நோயும் வராது. பல்லு ஆடுற பல்லு அசையாது. பல்லு வந்து இப்போ ஆடிக்கிட்டு இருக்கு, செட்டு ஆடுதுங்க, கீழே இருக்க தாடையில் இருக்க 4 பல்லு 5 பல்லு ஆடுதுங்க அப்படின்னா அந்த 5-6 பல்லும் இந்த பல்பொடியை வச்சு விரலில் தொட்டு தான் விளக்கணும், ப்ரெஷ்ஷில் விளக்கக்கூடாது.
ம்.
இல்லை நுர வராது. நீங்கள் விரலில் விளக்கிட்டு நைட்டு தான் விளக்கணும். அதை எல்லாரும் காலையில் எழுந்திரிச்சா பல் விளக்குவோம். இந்த பல்பொடியை வந்து பல்லை வலுவாக்குறக்காண்டி சாப்பிட்டு முடிச்சு கையை கழுவிட்டு நைட்டு தூங்க போகும்போது பல்பொடியை வச்சு விளக்கி வாயை கொப்பளிச்சு அப்புறம் படுக்கணும். இந்த பல்பொடியோட அந்த மூலிகை சாரம் பல்லு அந்த வாய் ஃபுல்லாக வியாபிச்சு பல் ஈரை கட்டிப்படுத்திடும். சொத்தை, அதாவது பல்லில் பூச்சி புல் இருக்குது, அதையும் சரி பண்ணிடும். சாகிற வரைக்கும் பல்லு விழுகாது. 90 வயசு 98 வயசு அப்படின்னாலும் பல்லு விழுகாது. அப்படியே அதாவது அவருக்கு இறக்கம் தருவாய் வரைக்கும் அந்த பல்பொடி யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா பல் விழுகிறதுக்கு பல் எந்த பிரச்சனையுமே வராது.
ம்.
இது உதாரணத்துக்கு யார் யாரெல்லாம் சுகர் பேஷண்ட் இருக்காங்களோ அவங்க எல்லாமே இந்த பல்பொடியை ஒரே ஒரு டப்பா விளக்கி பாருங்க.
ம்.
உங்களுக்கு ஆடுற பல்ல நீங்கள் விரலை வச்சு ஆட்டி பார்த்தா விரல் தான் ஆடும், பல்லு ஆடாது.
ஓ.
ஆமாம், சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம்.
<laughs> ஆ.
ஆமாம், பல்லு ஆடுது ஐயா பல்லு கலண்டுருங்கன்றவங்க கூட விளக்குனாருன்னா பல்லு நின்றுடும்.
ம்.
சாதாரணமாக பல்லுக்கு ஆடுறதுக்கு காரணம், பல்லு சிலருக்கு பல்லு விளக்குனா ஈரில் கீழே இருந்து ரத்தம் வரும். அதில் பல்ல காரன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு காங்கிரீட் மாதிரி பல்லு கீழே வந்து ஒரு இது வந்து ஆமாம், படிவம் மாதிரி வந்து ஒட்டியிருக்கும்.
படிம மாதிரி இருக்கும்.
உப்பு காரம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒட்டியிருக்கும். அந்த பல்லை க்ளீன் பண்ணுவாங்க. 6 மாதம் கூட க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. அப்படி நபர் கூட இந்த பல்பொடியை பயன்படுத்தினார்னா பல் காரம் வராது. அப்படியே பல் ஈரல, இப்போ பல் விளக்கணும் துப்பும்போது எனக்கு எச்சியோட சேர்ந்து ரத்தம் வருதுன்றாங்களே, அந்த ரத்தம் வராது.
ம்.
பல்லு பூச்சி பல்லு இருந்தாலும் எவ்வளோ தூரம் பூச்சி பல்லு இருக்கோ அந்த அளவுக்கு தான் பூச்சி பல்லு இருக்கும். மறுபடியும் அந்த பூச்சி பல் பெருகாது. சிலருக்கு லைட்டாக ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும் பூச்சி பல்லு, ஒரு டாட்டு தான் இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தா குடஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட அந்த பூச்சி பல்லை மேற்கொண்டு பெருசாகாமல் பார்த்துக்கிறோம், பூச்சி மேற்கொண்டு போகாது. அதனால இந்த பல்பொடியை வந்து முறையாக செய்யும். இதில் கலந்துருக்க இது இந்த பல்பொடி என்ன அப்படின்னா வெறும் புங்கங்கொட்டை, தட்டை புங்கன் கொட்டை.
நேரில் தட்டை புங்கன் கொட்டை. ஆ.
ஆமாம், இந்த தட்டை புங்கங்கொட்டையை அந்த விதையில இருந்து உள்ள பருப்பை மட்டும் எடுக்கிறோம்.
ம். ம்.
பருப்பை நல்லா காய வச்சுட்டு சட்டியில போட்டு வறுக்கிறோம்.
ம்.
ஈரமில்லாத பருப்பாக இருக்கணும்.
ம்.
சட்டியில போட்டு வறுத்துட்டு இது எவ்வளோ பருப்பு வறுத்து சலிச்சு வச்சிருக்கோமோ இந்த அளவுக்கு வந்து சோத்துப்பு அதையும் வறுத்து சேர்த்துடணும்.
சோத்து உப்பு, ம்.
அந்த சோத்துப்பும் தட்டை புங்கன் அந்த புங்கங்கொட்டை பொடியும் தான் அந்த பல்பொடி.
ம்.
இது ரெண்டு சம அளவு கரெக்டாக கலந்துட்டு இதை ஒருத்தர் வந்து இரவு நேரம் தூங்கும்போது விளக்க வேண்டியது.
ம். ம்.
இந்த பல்பொடி இந்த வந்து பல்லை வந்து எக்காரணத்து கொண்டு வெள்ளையாக மாற்றாது.
ம்.
யானை தந்த மாதிரி தான் பல்லு இருக்கும்.
ம்.
அதாவது ஐவரி கலர்னு சொல்லுவோம், அதான் இயற்கையான தந்தம்.
ம். ம்.
அந்த கலருக்கு பல்லு இருக்கும்.
ம்.
உங்களுக்கு பல் ஒளி வேணும் அப்படின்னா நீங்க வழக்கமா எந்த பல்பொடி எந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்றீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பகல்ல அதை யூஸ் பண்ணுங்க, இரவு மட்டும் இந்த பல்பொடியை வந்து பல்லு தொலைக்கிட்டு படுங்க.
ம். ம். ம்.
இப்படி படுத்துட்டு இந்த பல்பொடியை ஒரு வாரம் உபயோகித்தீங்கன்னா இது எப்படி வேலை செய்யுன்றது அவங்களே அனுபவத்தில் காணுவாங்க.
ம்.
அவங்க நம்மகிட்ட இன்னும் 2 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த பல்பொடியை பயன்படுத்துங்க நல்லா இருக்கு அப்படின்னு.
ம். ம்.
அதான் அந்த கோசாயி சாமிகள் சொன்ன அதிசய பல்பொடி, புங்கன் பல்பொடி.
என்னய்யா அதிசய பல்பொடி.
அதிசய பல்பொடி பேரு வந்து அதிசய பல்பொடி.
ம்.
ஆனா இதுல கலந்திருக்க பொருள் வந்து புங்கனும் புங்கங்கோட்டையும் உப்பும். இப்ப இதை புங்கன் பல்பொடின்னு சொல்லலாம், கோசாயி சாமிகள் பல்பொடின்னு சொல்லலாம், அதிசய பல்பொடின்னு சொல்லலாம். உங்களுக்கு எந்த பேர் விருப்பம் இருக்கோ அந்த பேர் சொல்லுங்க. ஆனா பல்பொடி ஒண்ணுதான்.
<laughs> ரொம்ப எளிமையான மருந்து, ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசன் பாத்தீங்களா?
ம் ம்
ரொம்ப அதான் சித்த மருத்துவத்துல எளிமையா மருந்து இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்யும்.
ம்.
ஏன் நேயர்களே, இந்த பல்பொடி போடுனா கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு கண்டிப்பா வாங்கி பயன்படுத்தி பாருங்க. ஒரு முறை பயன்படுத்திங்கன்னா எல்லாருமே நீங்க ரெஃபர் பண்ணுவீங்க. எப்படி வீட்டுல அத்தியாவசியமான பொருட்கள் நமக்கு எல்லாமே தேவையோ அது மாதிரி இந்த பல்பொடியும் கண்டிப்பா வைங்க. நைட்ல மட்டும் பல் விளக்குங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம், நன்றி.